பார்க்கவே சாஃப்டாக கடையில் வாங்கின மாதிரி, சாரி சாரி கடையில் வாங்கினா இவ்வளோ சாஃப்டாக இருக்காது. இது சக்கரவள்ளி கிழங்கால செஞ்ச சப்பாத்தினா உங்களால் நம்ப முடியுமா? அட ஆமாங்க, நோட் பண்ணிக்கோங்க, மறக்காமல் இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடாதவங்க கூட, ஏன் சாப்பிடாதவங்க, நானே சாப்பிட மாட்டேன் தான், இந்த டிஷ்ஷை எனக்கும் ஃபேவரட் தான், நீங்களும் ஃபேவரட்டாக வச்சுப்பீங்க. இதோட பெஸ்ட் காம்போ பேரன் கூட சொல்லலாம், கைமா பட்டாணி குருமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நாலு கிழங்க ரெண்டாக கட் பண்ணி மூணு விசில் வச்சுக்கோங்க. இதில் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. மசீர அளவுக்கு நம்ம எடுத்து தோலெல்லாம் நீக்கிட்டு அதை நல்லா ஸ்மாஷ் பண்ணணும். அப்படியே இருக்கட்டும். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், மல்லித்தழை, பச்சை மிளகா இதை நல்லா பொடி பொடியாக நறுக்கிடுங்க. சாப்பர் சூப்பராக ஒர்க் ஆகுது. இதோட லிங்க் வேணும்னா கீழே லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணிக்கோங்க. எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு கிழங்கு எடுத்து நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு இதோட நம்ம நறுக்கி வச்ச ஆனியன், பச்சை மிளகா, மல்லித்தழை, கேரட் துருவணும், அதை நான் சொல்ல மறந்துட்டேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா மசிச்சிருங்க. அடுத்து சப்பாத்தி மாவு தான் ஆட் பண்ணணும். எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணுங்கள். எவ்வளோ போட்டாலும் பத்தாது, வேணும் வேணும்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதோட தண்ணி தன்மையே ஃபஸ்ட்டு மாவுக்கு இனாஃபாக இருக்கும். அதிகமாக மாவு போட்டிங்கன்னா இதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிக்கோங்க, சப்பாத்தி மாவு மாதிரி. நார்மலாக சப்பாத்தி செய்கிற மாதிரி ரொம்ப கஷ்டம்லாம் பட வேணாம். லைட்டாக நீங்கள் தண்ணி ஊற்றி பிணைஞ்சாலே இந்த கிழங்கோட சாஃப்ட்னஸ் நம்மளோட சப்பாத்தியும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு நம்ம இந்த சப்பாத்தி செஞ்சிடலாம். என்ன பட்டாணி கைமா பார்த்துடலாமா? மிக்சி ஜாரில் இஞ்சி பூண்டு, கசகசா, மூணு பாதாம், மூணு பிஸ்தா, ஒரு தேங்காய் கொஞ்சமாக போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. கடாயில் ஆஸ் யூஷுவல் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பட்டை, சோம்பு, லவங்கம், பே லீஃப் போட்டு நல்லா வதக்கிட்டு ஆனியன் ஒன்று நல்லா ஆயிலில் வதக்குனதுக்கப்புறம் தக்காளி குக்கானதுக்கப்புறம் கைமாக்கு மெயினாக உருளைக்கிழங்கு ஒன்று நல்லா வேக வச்சு அதை இதோட மசிச்சிருங்க. நல்லா அந்த ஆயிலில் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பட்டாணி நல்லா மையாக குக் ஆகிருக்கணும். ஸோ நான் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நாலு விசில் வச்சுட்டேன். அப்போ அதோட போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் இதோட கொட்டி நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். காரத்துக்கு நம்ம பேஸ்ட்லேயே வந்து மிளகாத்தூள் போட்டு நல்லா அரைச்சிருப்போம். ஸோ அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இதில் கரம் மசாலா எதுவுமே தேவையில்லை, இது மட்டுமே இனாஃப்ங்க. அவ்வளோதான், சர்வ் பண்ணிடலாம். சப்பாத்தி நீங்கள் திரட்ட ஸ்டார்ட் பண்ணிடலாம். சப்பாத்தி செம்ம சாஃப்டாக இருக்கும். நம்ம நார்மல் சப்பாத்தி மாதிரிலாம் இருக்காதுங்க, வேறு லெவலில் சாஃப்டாக வரும். அதே மாதிரி நம்ம சப்பாத்தியை போட்டு எடுத்துட்டோம்னா வேறு லெவலில். இந்த ரெண்டு காம்பினேஷன் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. நார்மலாக சப்பாத்தி செய்யும் போதெல்லாம் கொஞ்ச நேரத்துலேயே ஒரு மாதிரி அதோடைய சாஃப்ட்னஸ்லாம் போயிடும். பட் இது வந்து நீங்கள் நாளைக்கு காலையில் வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக சாப்பிட்டாலுமே நல்லா இருக்குன்னு சொல்ல வரேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். டைம் மட்டும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்புறம் அவ்வளோதாங்க, நார்மல் சப்பாத்திலாம் கேட்க மாட்டாங்க. இதுதான் நீங்கள் செய்கிற மாதிரி ஆகிடும். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்சிரும்னு சொல்ல வரேன். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு சென்ட் பண்ணி செஞ்சுதா அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள். Bye for next video comment பண்ணுங்கள்.